ஆட்சி செய்த அரசாங்கம் இதுதான். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு மணி நேரம் அனுமதி வச்சுட்டு போயிருந்தா இந்த கூட்டத்தோட நோக்கமே வங்கதேச அரசாங்கத்தை கண்டிக்கிறது மட்டும்தான். ஆனால் வங்கதேச அரசாங்கத்தை கண்டிக்கிற நடத்துகிற கூட்டத்தில் அதை தடை செய்து நம்ம எல்லாம் கைது செய்து இந்த கோபம் திமுக மீது திரும்புகிற அளவிற்கு இந்த ஆட்சிக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்தியாவின் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதை அனுமதிக்க, ஜனநாயக உரிமை அனுமதிக்க மனமில்லாத திமுக அரசாங்கம் தங்கள் மீது கோபத்தை திருப்பி இருக்கிறார்கள். நாடு முழுக்க இது பலத்த கண்டனத்துக்கு உருவாகும். மத்திய அரசுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். இந்த திமுக அரசாங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க அனுமதிச்சிருக்கணும். உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு சொல்லுவாங்க. Bangladesh என்ற ஒரு நாடு உருவானதே இந்தியாவினுடைய பிச்சை, அதுல உருவானதுதான் Bangladesh. நாம இல்லைன்னா Bangladesh என்ற நாடு இல்லை. நாம இந்திய ராணுவம் இல்லைன்னா Bangladesh இல்ல. இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் இல்லைன்னா Bangladesh இல்ல. ஆனால் இன்று அந்த ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை கொடுமைப்படுத்துகிறது, வன்முறைக்கு உள்ளாக்குகிறது, வீடுகள் தீக்கிரையாகின்றன. அங்கே இருக்கக்கூடிய சின்மயி கிருஷ்ணதாஸ் என்கிற சன்னியாசி, இஸ்கானை சார்ந்தவர், இன்றைக்கு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்தியாவில் பாராளுமன்றத்தை வெடிகுண்டு வச்சா கூட அவனுக்கு ஆதரவா பேசுறதுக்கு, மீடியால பேசுறதுக்கு, பொதுவெளியில பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஆனா அங்கே ஒரு சன்னியாசிக்கு ஆதரவா பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் கூட போக முடியல. யாராவது ஒரு வழக்கறிஞர் அவருக்கு ஜாமீன் கேட்டா விளைவுகள் விபரீதமாக இருக்கும்னு எச்சரிக்கிறாங்க Bangladesh ல. வடக்கு வக்கீல் போகாதனால இன்னும் ஜாமீன் அடுத்த ஜனவரிக்குன்னு அது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. அவர் சிறையிலேயே தொடர்ந்து வைக்க வேண்டும் என்ற திட்டம். இதெல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது மாணவர் போராட்டம் என்ற பேர்ல. அது முழுக்க முழுக்க அடிப்படைவாதிகளுடைய சதி. இதற்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டுக்காரர் இதுக்கு பின்னால முழுக்க இருக்கிறான். தேர்ந்தெடுக்கப்பட்ட பல ஜனநாயக நாடுகள்லாம் கலைச்சிட்டு அந்த இடத்துல அராஜகத்தை நிறைவேற்றுவது, சிறுபான்மை மக்களை துன்புறுத்துவது, இது மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு உலக சதியினுடைய விளைவு தான் இந்த Bangladesh இந்துக்களுடைய போராட்டம். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள், நாமெல்லாம் தமிழ்நாட்டில் இந்துவா இருக்கிறோம், வங்காளத்துல தான் அவன் இந்துவா வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய பெரும்பான்மை இருந்தாலும், மத அடிப்படைவாதிகள் இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு துன்புறுத்தினாலும், சித்திரவதை செய்தாலும், கொன்று குவித்தாலும் அங்கே இந்து வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறான் என்பதை இந்த திருச்சி மாநகர மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். வங்கதேச இந்துக்களுக்கு உரிமை வேண்டும், வங்கதேச இந்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திரா காந்தி ஆட்சியில் இருக்கும் போதே Bangladesh நாடு உருவாச்சுன்னா நரேந்திர மோடி ஆட்சியில மறுபடியும் வங்கம் ரெண்டாக மாறும் என்பதை நாம் உலகத்திற்கு எச்சரிக்கணும். வடக்கு பகுதியில தான் வங்காளதேச இந்துக்கள் மிக அதிகமா இருக்காங்க. தேவைப்பட்டால் வங்காளம் தனிநாடாக பிரித்து இந்துக்களுக்கென்று தனிநாடு கொடுக்கவும் பாரத தேசம் முன்வர வேண்டும். அதனால இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நான் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாமெல்லாம் சிறைக்கு போவோம், நாமெல்லாம் அரெஸ்ட் ஆவோம், கைதாவோம்.
எல்லாரும் அரெஸ்ட் ஆகணும்.
காவல்துறை கொஞ்சம் எங்களோட ஒத்துழைப்பு நீங்க கொடுங்க, நாங்க உங்களோட ஒத்துழைக்க தயாரா இருக்கோம்.
யாரும் வீட்டுக்கு போகணும், எல்லாரும் அரெஸ்ட். இருங்க, வருவாங்க. விட்டுருங்க.
அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க, அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க.
எல்லாரும் வண்டியில ஏறி எல்லாம். என்ன ரவி அண்ணா, எல்லாம் வண்டியில ஏறுங்க எல்லாம்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாமெல்லாம் கைதாகி இருக்க போகிறோம். நாமெல்லாம் ஒத்துழைப்போம். பாரத் மாதா கி.